ஜூலை.12, ஆனி 29. சுயேச்சை. செம்பொருளே, உனக்கும் எனக்கும் உள்ள தொடர்பை பிரிக்க வல்லவர் யார்? நம்மை துன்பத்தில் தளைப்பதும் துன்பத் தளையினின்று விடுவிப்பதும் நமது எண்ணம். சங்கிலியில் கட்டுண்டு கிடந்து சித்திரவதை செய்யப்படும் அடிமை ஒருவன் தனது சுயேச்சையின் வலிவால் உடலின் வேதனையை கடந்தவன் ஆய்விடலாம். அத்தகையவனை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. சுயேச்சை உடைய ராஜா ஒருவனை ராஜபோகம் கட்டுப்படுத்தாது. பந்தத்திலோ போகத்திலோ கட்டுப்படாதவனே உண்மையான மனிதன். நாமார்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம், நடலை இல்லோம், ஏமாப்போம் பிணி அறியோம், பணிவோம் அல்லோம், இன்பமே எந்நாளும் துன்பமில்லை. அப்பர்.